நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவினுடைய அதிபர் முய்சு வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவினுடைய உதவியோட நிறைய செயல்களை வந்து செய்வதற்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மார்ச் மாதம் முய்சுக்கே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துட்டு ஏற்பட போகுது. நம்மளுடைய படைகளை மார்ச் மாதம் இந்த தேதி மார்ச் 5ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு இந்தியா பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெட்லைன் வந்து அவர் விதிச்சிருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிர்கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து கொடுத்துருக்குறாங்க. நேற்று ஒரு பெரிய சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு நண்பர்களே. மால்தீவ்ஸினுடைய இரண்டு முக்கியமான எதிர்கட்சிகள், மால்தீவ்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்புறம் வந்து டெமோக்ராட்ஸ், இந்த ரெண்டு கட்சியும் வந்து பார்லிமெண்ட்டோட சைட்லைன்ஸில் ஒரு ஜாயிண்ட் அட்ரஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ப்ரெஸ்க்கு வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து நம்மளுடைய டெவலப்மெண்டல் பார்ட்னர், இந்தியாவோட உதவியில தான் வந்துட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம செய்கிறோம். நீங்கள் இந்தியாவை ஏலியனேட் பண்ணுறீங்க, மால்தீவ்ஸை விட்டு ஏலியனேட் பண்ணுறீங்க, ஒதுக்கி வைக்கிறீங்க. வருங்காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வர்றோம் அப்படின்னா இந்தியா வந்து நாங்கள் சுமூகமாக அப்ரோச் பண்ணணும், அப்படிப்பட்ட ஒரு ஏதுவான சூழல் வந்துட்டு இருக்கணும். ஆனால் நீங்கள் இப்படி இந்தியாவோட வம்பு பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நாங்கள் எப்படி வந்துட்டு இந்தியா கிட்ட ஈஸியாக போய் விஷயத்தை வந்து அணுகுவோம், எப்படி சுமூகமான உறவு வந்துட்டு எதிர்காலத்தில் இருக்கும். இந்தியன் ஓஷன் ரீஜனில் ஸ்டெபிலிட்டி இருக்கணும் அப்படின்னா மால்தீவ்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு அடிப்படை பிழை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி பயங்கரமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. மார்ச் மாதம் எலெக்ஷன் வந்துட்டு வரப்போகுது. ஸோ எதிர்கட்சி அவங்களுடைய ஸ்டாண்டில் கிளியராக வந்துட்டு இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சி இன்னொரு கேள்வியும் வந்துட்டு கேட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக சீனா போயிட்டு வந்தீங்க, நிறையா கையெழுத்தெல்லாம் ஒப்பந்தெல்லாம் வந்து போட்டுட்டு வந்தீங்க, எதை பற்றியுமே வந்துட்டு நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக மக்கள்கிட்ட வந்துட்டு சொல்ல, என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, எவ்வளோ செலவு பண்ண போகிறீங்க, உங்களுடைய ஃபைனான்சியல் பிளான் என்ன, எதையுமே வந்துட்டு நீங்கள் தெளிவாக சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி கிளியராக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, மக்களினுடைய அந்த மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து இப்போ எதிர்கட்சி விஷயத்த களத்தில் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக மேயர் எலெக்ஷன் வந்துட்டு மால்தீவ்ஸில் நடந்தது. கேபிட்டல் மாலேயோட மேயர் எலெக்ஷன் வந்துட்டு நடந்தது. ஸோ அதில் வந்து இந்த மால்தீவ்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய கட்சியை சேர்ந்தவர் தான் வந்துட்டு ஜெயிச்சார். இப்போ இதுவே வந்து ஒரு சாம்பிள், மார்ச் மாதம் நடக்க போகிற எலெக்ஷனுக்கு ஒரு சாம்பிள். என்ன அப்படின்னா, இந்த மாலையில தான் 40% மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக மால்தீவ்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு தான் வந்துட்டு அவங்களுடைய வெர்டிக்டை வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி பாதி விஷயம் தெரிஞ்சு போச்சு, ஒரு எக்ஸிட் போல் ரிசல்ட் மாதிரி கிட்டத்தட்ட என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ மார்ச் மாதம் மியூசிக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்துட்டு கேட்கலாம், என்ன ப்ரோ இப்போ தான் மியூசிக் வந்துட்டு பிரசிடெண்ட்டாக வந்தார், இப்போ திருப்பி ஒரு எலெக்ஷன்றீங்க, என்ன விஷயம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். மியூசிக் வந்து டைரக்ட் எலெக்ஷனில், அதாவது மால்தீவ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ஷியல் சிஸ்டம் ஆஃப் எலெக்ஷன், மியூசிக்கை தனியாக வந்துட்டு மக்கள் எலெக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்லிமெண்ட்டில் எந்த கட்சிக்கு எத்தனை சீட் அப்படின்ற அந்த தனி எலெக்ஷன் வந்துட்டு நடக்கும். ஸோ மியூசிக் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆட்சி பண்ணணும் அப்படின்னா பார்லிமெண்ட்டோட அந்த மெஜாரிட்டி வந்துட்டு வேணும். ஆனால் பார்லிமெண்ட்டோட அந்த மெஜாரிட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்ச் மாதம் யார்கிட்ட போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எதிர்கட்சிகள் கிட்ட வந்துட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 87 மெம்பர் பார்லிமெண்ட்டில் கிட்டத்தட்ட 55 மெம்பர்ஸ் வந்து இந்த மால்தீவ்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் இந்த டெமோக்ராட்ஸும் வந்துட்டு இருப்பதாக வந்துட்டு கூறப்படுகிறது. ஸோ அந்த எண்ணிக்கை வந்து இன்னமும் ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னா மியூசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ தெரியுதா மியூசுக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய சிக்கல்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்தையும் மீறி மியூசு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் அவர் அளித்த இந்தியா அவுட் கேம்பெயினை வந்துட்டு முழுமையாக நிறைவேற்றணும், அடுத்து எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே இந்தியன் ட்ரூப்ஸ் வந்துட்டு இந்தியன் ட்ரூப்ஸை வெளியே கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு சிலர் இன்னொரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மியூசு வந்து அவருடைய ஓட்டர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, அதை வந்து அவர் சக்சீட் பண்ணிட்டார் அப்படின்னா அவர் வந்து ஓரளவுக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அவருடைய கட்சி ஓரளவுக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஓவரால் பார்க்குறப்போ மியூசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான், ஒரு பெரிய கஷ்டம் வந்துட்டு அவருக்கு காத்துட்ருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்ற வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்தியன் நேவி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய அரசாங்கம், இந்தியன் நேவி சீஃப் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நம்மளுடைய அரசாங்கம் வந்து இந்த மாதிரி படைகளை வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்துட்டு எங்களுக்கு வழங்கலை, நாங்கள் எந்த ப்ரிப்பரேஷன்லையுமே வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நேவி சீஃப் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய அரசாங்கம் அப்போ தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. மால்தீவ்ஸ் கிட்ட ரொம்பவே டஃப்பாக வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய நெகோசியேஷன் வந்துட்டு போயிட்டு இருக்கு. அடுத்த மீட்டிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ டெல்லியில் வந்துட்டு நடக்க போகுது. அப்போ என்னென்ன கருத்துக்களை மால்தீவ்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்ற வந்து தெரியலை. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்தியன் நேவின்னு சொன்னோடனே வந்து நான் வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் மிசைலை வந்து இன்னைக்கு சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி போன வருஷம் சோதனை பண்ணாங்க, அதற்கடுத்து இப்போ தான் ரெண்டாவது முறை இது. ஸோ கூடிய விரைவில் பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்சை நம்ம வந்து ஆப்ரேஷனலாக டெப்ளாய் பண்ணுவோம் அப்படின்ற அந்த செய்திகளும் வந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்சோட சோதனை ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து நம்ம கூடிய சீக்கிரம் இதை வந்து இண்டெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற வந்துட்டு உணர்த்துது. ரெண்டாவது, இந்த பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் மிசைலின் மூலமாக நம்ம வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த லேண்ட் டார்கெட்ஸை கடல்ல இருந்தே வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு அப்ரோச் பண்ணி அடிக்க முடியும். இதனுடைய ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட 500 அதற்கு மேலேயும் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பிரம்மோஸ் மிசைலினுடைய ரேஞ்சே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகம், 350 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே. நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதோட அந்த ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 300 கிலோமீட்டருக்கும் கொஞ்சம் கீழே. ஸோ இப்போ 500 கிலோமீட்டருக்கு மேலே அப்படின்னா நம்ம சேஃபாக எதிரிகளினுடைய அந்த கோஸ்டல் சர்வேலன்ஸ் சிஸ்டமில் இருந்து ஒதுங்கி இருந்தே விஷயத்தை வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலில் எதிரிகளினுடைய அந்த போர்க்கப்பலை சேஃபான ஒரு இடத்துல இருந்துட்டே வந்துட்டு நம்ம அடிக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ பிரம்மோஸை வந்து இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஸோ பிரம்மோஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீ ஸ்கிம்மிங்கை வந்துட்டு பண்ணும், கடலை ஒட்டி லோ அல்டிடியூட்லேயே வந்துட்டு போகும். ஸோ லோ அல்டிடியூட்டில் போகிறப்ப வந்து பிரம்மோஸை வந்து இன்னமும் டிடெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த ஃபைனல் ஃபியூ செகண்ட்ஸில் தான் வந்துட்டு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கப்பலில் இருக்கிறது டிடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஃபாஸ்ட்டாக வந்து ரியாக்ட் பண்ண முடியாது.
கப்பலில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால. ஸோ இதனால தான் பிரம்மோஸ் வந்து ஒரு பெரிய கேம் சேஞ்சர், இந்தியன் ஓஷனில் ஒரு பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சீனா பாகிஸ்தான் வந்து இதை பற்றி தான் பெரிய அளவுக்கு பயந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஆக்டிவாக நம்ம வருங்காலத்தில் நிறையா வந்து டெப்ளாய் பண்ண போகிறோம். இந்தியன் ஆர்மி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைலை வந்து சோதனை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி நண்பர்களே, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா கனடா சம்மந்தமான ஒரு செய்தி. ஆல்ரெடி கனடா வந்து இந்த காலிஸ்தான் விஷயத்தில் பெருசாக சொதப்புனாங்க, இந்தியாவுக்கு எதிராக பெருசாக சொதப்புனாங்க. இந்தியா தான் அந்த நிஜர் அப்படின்றவனை வந்து கொலை செஞ்சதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. எந்த எவிடன்ஸுமே வந்துட்டு கொடுக்கல. இப்போ அடுத்த ஒரு ப்ரொபகேண்டாவை ஜஸ்டின் ட்ரூடோ வந்துட்டு கொண்டு வர போறாரு. அவருக்கு வந்து எலெக்ஷன் வருது, ஏதாவது பண்ணணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஒரு என்கொயரியை கனடா கவர்மெண்ட் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. போன எலெக்ஷனில் வந்து நிறையா ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆயிருக்கிறாங்க, எலெக்ஷன் ரிசல்ட்டை மாற்றுவதற்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்த உடனே போன வருஷம் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு என்கொயரியை வந்துட்டு கொண்டு வர்றாரு. ஆக்சுவலாக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ட்ரூடோ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சீனாவே உதவி பண்ணியிருக்கிறாங்க. இவருக்கு ரொம்ப பேர் வந்துட்டு கெட்டு போச்சு. ஸோ அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு என்கொயரி வந்துட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறாரு. இதில் இந்தியாவும் இந்த என்கொயரியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவும் வந்து தலையிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தலையிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் விசாரிப்பதற்கு அந்த என்கொயரி கமிட்டி கிட்ட வந்து அரசாங்கம் பரிந்துரை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ நம்மளுடைய டிப்ளமேட்ஸை நம்மளுடைய அரசாங்கத்தையும் இந்த என்கொயரியில் வந்து இன்வால்வ் பண்ணி நம்மளையும் விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த முயற்சிகளை வந்துட்டு கனடா செய்வாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்ம மீது கரைகளை சுமத்தணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் ஜஸ்டின் ட்ரூடோ வந்துட்டு இருக்கிறாரு. அதன் மூலமாக அவர் வந்து ஏதோ ஆதாயம் தேடிப்பதற்கு முயற்சி பண்ணுறாரு. எவ்வளோ ஒரு மோசமான அரசியலை வந்து கனடா பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஸோ வருங்காலத்தில் நம்மளுடைய டிப்ளமேட்ஸ் இன்னும் ஒரு சிலர் வந்து கனடா சப்போஸ் எக்ஸ்பெல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னால் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவினுடைய ஒரு டிப்ளமேட்டை வந்து எக்ஸ்பெல் பண்ணாங்க. பதிலுக்கு சீனா வந்து கனடாவினுடைய டிப்ளமேட்டை எக்ஸ்பெல் பண்ணாங்க. எதற்கு அப்படின்னா எலெக்ஷனில் வந்து இங்கே நடக்கக்கூடிய எலெக்ஷனில் வந்து சீனா தலையிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சீனா மீது வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இப்படியே ட்ருடுவினுடைய அந்த ஒரு அரசியல் அப்படின்றது இருக்கு நண்பர்களே. சரி, இதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த முக்கியமான செய்தி. என்ன அப்படின்னா, மாலத்தீவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஒரு உறுதியான நிலைப்பாட்டு எடுத்திருக்கிறாங்க. மார்ச் மாதம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து காத்துட்டு இருக்கு மியூசுவுக்கு. ஸோ அவர் வந்து ஜெயிப்பது ரொம்ப, அவருடைய கட்சியை வந்துட்டு மெஜாரிட்டி எடுப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கனடாவினுடைய அந்த டர்ட்டி பாலிடிக்ஸ், மோசமான ஒரு அரசியல். மூணாவதாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மூணாவதாக ஒரு செய்தி நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்திய நேவி வந்து எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைல சோதனை செஞ்சது. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு இன்னும் நிறைய முக்கியமான செய்திகளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய் ஹிந்த்.